முக்கிய குடும்பத்து வாரிசை நெருங்கிருச்சாமே சிறப்பு படை. சாதிக் மேட்டரில் முக்கிய தலை சிக்குச்சு. தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் ஒரு சம்பவமாக பார்க்கப்படுவது போதைப்பொருள் கடத்தல் விவகாரம். இந்த விவகாரத்தில் முக்கிய புள்ளியாக தேடப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் ஜாஃபர் சாதிக் தமிழகத்தில் ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அயலக அணி செயலாளராகவும் இருந்து தமிழக முதல்வர் mk stalin மற்றும் அவரது மகனும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருடன் மிகுந்த நெருக்கம் கொண்டவராக இவர் இருந்திருக்கிறார் என்ற செய்தியும் தமிழக மக்களிடையே பெரும் அதிருப்தியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் டெல்லியில் கைது செய்யப்பட்ட ஒரு போதை கும்பலின் தலைவனாக ஜாஃபர் சாதிக் என்பவர் தேடப்பட்டு வந்த பொழுது அவர் திமுகவின் ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறார் என்பது செய்திகளில் பரபரப்பாக வெளியாக உடனடியாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஜாஃபர் சாதிக்கை அவசர அவசரமாக தனது கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கியது. மேலும் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகு தனக்கு தெரிந்த உண்மைகள் அனைத்தையும் கூறுவதாக வாக்குமூலம் அளிக்க ஒப்புதல் தெரிவித்தார். இவர் ஒப்புதல் தெரிவித்த அடுத்த சில தினங்களிலேயே ஜாஃபர் சாதிக்கு முக்கிய வலது கையாக இருந்து வந்த சதா என்பவர் கைது செய்யப்பட்டதும் இவர்களின் முக்கிய குடோனாக செயல்பட்டு வந்த ஒரு குடோனின் இடத்தை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்து அங்கு சோதனை மேற்கொண்டு பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றிச் சென்றதும் முக்கிய செய்திகளாக பரபரப்பாகவே வெளியானது. அது மட்டுமின்றி ஜாஃபர் சாதிக் திமுகவின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்தது மட்டுமின்றி தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். ஏற்கனவே திமுகவிற்கும் சினிமாவிற்கும் அதிக நெருக்கம் இருப்பதாக ஒரு பேச்சு அரசியல் வட்டாரம் முழுவதும் உலா வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையில் ஜாஃபர் சாதிக்குக்கும் தயாரிப்பாளராக இருப்பதும் திமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருப்பதுமே ஒரு முக்கிய மற்றும் அதிசம்பந்தம் கொண்ட சந்தேகத்தை அதிகாரிகள் மத்தியில் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் எழுந்தது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஜாஃபருடன் அதிக நெருக்கம் காட்டி வந்த இயக்குநர் அமீர் தனக்கும் ஜாஃபருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வந்த நிலையில் ஜாஃபர் குறித்த விவகாரத்தில் அமீருடன் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என டெல்லி போலீசார் அமீருக்கு சம்மன் நோட்டீஸை அனுப்பி அமீருடன் ஒரு நாள் முழுவதும் விசாரணை மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து பல சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் டெல்லி போலீசின் விசாரணை வளையத்திற்குள் வருவார்கள் என்று கூறப்பட்டு வந்தது. ஏனென்றால் ஜாஃபர் சாதிக் போலி பாஸ்போர்ட்டுகளை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு சென்ற பொழுது அவருடன் முக்கிய அரசியல் பிரபலங்கள் சென்று வந்ததும் ஜாஃபரின் வீட்டில் உள்ள அலுவலகத்திற்கு சினிமா பிரபலங்கள் அடிக்கடி சென்று வந்ததையும் மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டறிந்து அறிவித்தனர். இது மக்களை மேலும் அச்சத்திற்கு உள்ளாக்கியது. ஏனென்றால் தமிழக அரசாக தற்போது ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கும் திமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருந்து வந்த ஜாஃபர் சாதிக் போதை கடத்தல் கும்பலின் தலைவன் என்பதும் அவரை தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் சினிமா பிரபலங்கள் இதில் சிக்க வாய்ப்பிருப்பதாக மத்திய போதை தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையில் கண்டறிந்து அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய இடங்களில் சோதனை மேற்கொண்டு அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது பரபரப்பான மற்றுமொரு திருப்பம் இந்த விவகாரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது இந்த விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக் கொடுத்திருக்கும் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டும் அடுத்து கிடைத்திருக்கும் பல உண்மை தகவல்களை அடிப்படையாக கொண்டும் முக்கிய அரசியல் புள்ளியாக இருக்கும் வாரிசு தலைவரை அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் விசாரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் யார் அந்த வாரிசு தலைவர் என்ற ஒரு கேள்வியும், ஒருவேளை அவராக இருக்குமோ, ஒருவேளை இவராக இருக்குமோ என்ற பல வகையிலான சந்தேகங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் எழுந்து வருவது அரசியல் வட்டாரம் முழுவதையும் தேர்தலுக்கு பிறகும் அனல் பறக்க செய்திருக்கிறது.